Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mizu's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் தேங்காய்ப்பால் மீன் கிரேவி தான் செய்ய போகிறோம். நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நம்ம 2 வெங்காயமும் 2 தக்காளியும் நல்லா நம்ம அரைச்சி நம்ம வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து 2 தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா புளிப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் புளியை குறைச்சிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் புளிப்பு இல்லாத தக்காளினால புளிப்பு பத்தலைன்னா நம்ம புளி சேர்த்துக்கலாம், நம்ம லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவு மையாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மீனை மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து கலந்து நம்ம வந்து மீனில் தடவி நம்ம ஊற வச்சிடலாம். ஊற வச்ச மீனை நம்ம வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா நல்லாவே பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் குழம்புல போடையில் நல்லா இருக்கும். புளி வந்து நம்ம ஒரு எலுமிச்சப்பழம் சைஸ் அளவு இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக நம்ம புளியை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இவ்வளோ போதும். நம்ம மீன் பொரிச்ச எண்ணெயிலே இப்போ நம்ம வந்து கிரேவி செய்யலாம். இந்த மாதிரி நம்ம மீன் பொரிச்ச எண்ணெய் உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிட்டு அதுக்கு மேலே உங்களுக்கு பத்தலைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை முதல்ல ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயமையும் தக்காளியும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா நம்ம வதக்குனதுக்கப்புறமா கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து உங்கள் உரப்புக்கு தக்கன சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ இது மிளகா சாந்தும் சேர்க்க போகிறோம், அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். தேவையான அளவு உப்பையும் இப்போ சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம பேஸ்ட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சில்லி பேஸ்ட் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது சேர்த்ததுக்கப்புறமா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவு நம்ம கிளறிக்கலாம். இந்த அளவு கொஞ்சம் திக்காகும். நல்லா வந்து மூடி போட்டு வேக விடுங்க. ஏன்னா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம இது கூட கத்திரிக்காய் ஆட் பண்ண போகிறோம். கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச அளவு பிடிச்ச மாதிரி நீங்கள் கட் பண்ணி இது கூட கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். இந்த அளவு நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் அந்த மிளகா பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதோட பச்சை ஸ்மெல் போகும்.
கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வரணும். இடையில நம்ம மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து
நல்லா தண்ணி கலந்துட்டு ஓரளவு கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம மீனெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் மீனெல்லாம் சேர்த்து நம்ம மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணியை இப்போயே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இதுக்கு இது வந்து கொஞ்சம் வந்து திக்னஸாக தான் இருக்கணும். மூடி போட்டு வேக விட்டதுக்கு அப்புறமா நம்ம புளி சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பாருங்கள். புளி வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த ஸ்டேஜில் புளி ஆட் பண்ணி இறக்கணுன்னா நம்மளோட மீன் கிரேவி ரெடி. தேங்காய் பால் மீன் கிரேவி எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.